கால்நடை மருத்துவ முகாம் மற்றும் ஆவின் தயாரிப்பு பொருட்கள் விற்பனை நிலையத்தை திறப்பு விழாவில் கலந்து கொண்ட பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ். திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியம் குறும்பேரி பகுதியில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கால்நடை மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ், ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் விஸ்வநாதன், மாவட்ட கவுன்சிலர் கவிதா தண்டபாணி, ஒன்றிய செயலாளர் மோகன்ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக பால்வளத்துறை பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். பின்னர் வெங்களாபுரம் பகுதியில் ஆவின் தயாரிப்பு பொருட்கள் விற்பனை நிலையத்தை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அரங்கில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் அமைச்சர் மனோ தங்கராஜ் பேசுகையில், கடந்த பத்து ஆண்டுகளில் அதிமுக ஆட்சியில் ஆவின் பால் கொள்முதல் விலை உயர்த்தப்படாமல் இருந்தது. விவசாயிகள் மற்றும் பால் முகவர்களின் தொடர் கோரிக்கையின் காரணமாக தற்பொழுது திமுக அரசு பத்து ரூபாய் வரை பால் கொள்முதல் விலையை உயர்த்தியுள்ளது. மேலும் ஆவின் மூலம் பல்வேறு வகையான உணவுப் பொருட்கள் தயாரிக்கப்பட்டு ஒவ்வொரு நியாய விலை கடைகள் மூலம் விற்பனை செய்யும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. பால் உற்பத்தியை கூட்டுவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம் என்றார். திருப்பத்தூர் நகராட்சி அரச மரத்தெரு பகுதியில் இருபத்தைந்து ஆண்டு காலமாக மூடப்பட்டுள்ள ஆவின் பாலகம் விரைவில் திறக்க அதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஆம்பூர் பகுதியிலுள்ள ஆவின் குளிரூட்டும் குளிரூட்டும் மையம் விரைவில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என பேசினார். இதில் மாவட்ட ஆவின் தலைவர் எஸ் ராஜேந்திரன், ஜோலார்பேட்டை கிழக்கு ஒன்றிய செயலாளர் உமா கண்ரங்கம், கந்திலி ஒன்றிய சேர்மன் திருமதி திருமுருகன், ஒன்றிய துணைத் தலைவர் மோகன்குமார், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராஜமாணிக்கம், மாவட்ட மகளிர் அணி துணைத் தலைவர் மற்றும் கிழக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் செல்வி அசோகன், மாவட்ட நெச நெசவாளர் அணி அமைப்பாளர் தசரதன், கந்திலி கிழக்கு ஒன்றிய அவைத்தலைவர் ராஜா, கிழக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் சீனிவாசன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
அதில் வந்து நம்ம வேக்கன்ட் பிளேசஸில் பில்டிங்ஸ் வேணால் பில்டிங்ஸ் பண்ணுவோம், இல்லை கட்டமைப்புகள் பண்ணால் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா அந்த இடத்துல வந்து ஏற்கனவே வந்து அந்த இடத்துலயே பால் விவசாயிகள் வந்து பாலை கறந்து அங்கேயே விற்பாங்க.
பால் சொசைட்டி சொசைட்டி அமைஞ்சிருச்சு.
பட்.
சார், அதே மாதிரி சார்.